சைவ மீன் குழம்பு எப்படி செய்யணும்னு பார்க்கலாமா? இந்த குழம்பு அசல் மீன் குழம்பு மாதிரியே டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. அது எப்படி செய்யணும்னு பார்க்கலாமா? வாழைக்காயை இந்த மாதிரி ரவுண்ட் ஷேப்பில் கட் பண்ணி தண்ணியில் போட்டு வச்சிருக்கேன். இப்போ ஒரு பாத்திரத்தில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள், கொஞ்சமாக உப்பு போட்டுட்டு தண்ணி ஊற்றாமல் இதெல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துங்க. ஏன்னா வாழைக்காயை வந்து தண்ணியில் தான் கட் பண்ணி போட்டிருக்கோம், அதனால அந்த ஈரப்பதம் இருக்கும். இந்த வாழைக்காயும் அந்த மசாலாக்குள்ளே போட்டு நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு 10 நிமிஷம் இதை வந்து நல்லா ஊற விட்டுருங்க. இது 10 நிமிஷம் ஊறினதுக்கப்புறமா ஒரு தோசை கல்லில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிட்டு இப்போ நாம வந்து ஊற வச்சிருந்த அந்த வாழைக்காயை ரெண்டு பக்கமும் திருப்பி போட்டு நல்லா ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு பாத்திரத்தில் தேவையான அளவுக்கு எண்ணெய், கடுகு, இது கூட 1/4 ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம், இது கூட ஒரு பெரிய வெங்காயத்தையும் போட்டுக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை, ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது. இதுக்கப்புறமா நல்லா பழுத்த தக்காளியாக 2 தக்காளியை வந்து அரைச்சிட்டு அதையும் ஊற்றிக்கலாம். இது நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ மசாலா போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு கொத்தமல்லி தூள், அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள், கொஞ்சமாக மஞ்சள் தூள் போட்டுட்டு இதெல்லாம் நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு பெரிய நெல்லிக்காய் சைஸ் உள்ள புளியை வந்து கரைச்சி ஊற்றிக்கலாம். இது கூட ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணியை ஊற்றிக்கலாம். இப்போ ஒரு மிக்சி ஜாரில் கொஞ்சமாக தேங்காய், இது கூட சோம்பு ரெண்டையும் சேர்த்து நல்லா நைஸ் பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுக்கலாம். இந்த குழம்பு வந்து நல்லா கொதிச்சு வந்ததுக்கப்புறமா இப்போ ஆல்ரெடி ஃப்ரை பண்ணி வச்சிருந்த அந்த வாழைக்காயை இந்த குழம்புக்குள்ளே போட்டுட்டு இப்போ அரைச்சி வச்ச அந்த தேங்காய் பேஸ்ட்டையும் இதுக்குள்ளேயே ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு திரும்ப இதெல்லாம் நல்லா கலந்து விட்டுங்க. உப்பு பத்தலைன்னா உப்பையும் போட்டுக்குங்க. அவ்வளோதான், சூப்பராக நல்லா கொதிச்சு வரட்டும். அவ்வளோதான், ஒரு சூப்பரான சைவ மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இந்த சூடான சாதம், இட்லி, தோசை எல்லாத்துக்குமே டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். அசல் மீன் குழம்பு மாதிரியே இருக்கும் அது.